Conjunction மொத்தம் நாற்பதுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் இருக்குங்க. இதுல நான் எடுத்திருக்கிறது ஃபேன் பாய்ஸ் கன்ஜெக்ஷன்ல அண்டுன்ற ஒரு வார்த்தையை மட்டும் தான் எடுத்திருக்கேன். மற்றும் அவுர். ஒவ்வொரு வேர்டுக்கும் எக்ஸாம்பிள் சென்டென்ஸோட பார்த்துடலாம். புதியது மற்றும் பழையது, New and old. Naya aur Purana. Naya aur Purana. Naya aur Purana தோனோ ஜஹா பே பெயிண்ட் மாரோ அப்படின்னா புது இடம் மற்றும் பழைய இடம் ரெண்டு இடத்துலயும் பெயிண்ட் அடிங்க அப்படின்னு அர்த்தம். உள்ளே மற்றும் வெளியே, இன் அண்ட் அவுட். அந்தர் அவுர் பஹர். அந்தர் அவுர் பஹர். உள்ளே மற்றும் வெளியே ரெண்டு பக்கமும் பெயிண்ட் அடிங்கன்னு சொல்றதுக்கு அந்தர் அவுர் பஹர் தோனோ தரஃப் பெயிண்ட் மாரோ அப்படின்னு சொல்லணுங்க. மேலே மற்றும் கீழே, அப் அண்ட் டவுன். ஊப்பர் அவுர் நீச்சே. ஊப்பர் அவுர் நீச்சே. ஊப்பர் அவுர் நீச்சே தோனோ தரஃப் பெயிண்ட் மாரோ அப்படின்னா மேலே மற்றும் கீழே ரெண்டு பக்கமும் பெயிண்ட் அடிங்க அப்படின்னு அர்த்தங்க. இங்கே மற்றும் அங்கே, here and there. யஹா அவுர் வஹா. யஹா அவுர் வஹா. இங்கே மற்றும் அங்க ரெண்டு பக்கமும் பெயிண்ட் அடிங்கன்னு சொல்றதுக்கு யஹா அவுர் வஹா தோனோ தரஃப் பெயிண்ட் மாரோ. ஆஜ் அவுர் கல். ஆஜ் அவுர் கல். நீயும் நானும், you and me. தும் அவுர் மே. தும் அவுர் மே. நீயும் நானும் நாளைக்கு வெளியே போலாம் அப்படின்னு சொல்றதுக்கு தும் அவுர் மே தோனோ கல் பஹர் ஜாயங்கே. தும் அவுர் மே தோனோ கல் பஹர் ஜாயங்கே. சாப்பிடு மற்றும் குடி. விருந்தாளி வர்றாங்க, சாப்பிடுங்க குடிங்கன்னு சொல்றதுக்கு கண்டிப்பா சாப்பிட்டே ஆகணும், கண்டிப்பா குடிச்சே ஆகணும்னு சொல்றதுக்கு காவோ அவுர் பியோ. காவோ அவுர் பியோ. ரொட்டி மற்றும் பொரியல், பிரெட் அண்ட் கரி. ரொட்டி அவுர் சப்ஜி. ரொட்டி அவுர் சப்ஜி. எடு மற்றும் கொடு, கிவ் அண்ட் டேக். கொடுத்துட்டு வாங்கிக்க, கொடுத்துட்டு எடுத்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு தோ அவுர் லோ. பணத்தை கொடுத்துட்டு பொருளை எடுத்துக்க அப்படின்னு சொல்றதுக்கு தோ அவுர் லோ. பைசா தோ அவுர் சாமான் லோ. பைசா தோ அவுர் சாமான் லோ. இது ஒவ்வொன்றும் சிம்பிளான எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேங்க. மொத்தம் முப்பதுக்கும் மேற்பட்ட வார்த்தைகள் இருக்கு கன்ஜெக்ஷன்ல. ஒரே ஒரு வேர்டு மட்டும் தான் எடுத்திருக்கேன். பேலன்ஸ் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா டே பை டே பார்க்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு முதல்ல இதை ஷேர் பண்ணிக்கோங்க. தன்யவாத்.